சார், முதல் செய்தியாக நாங்கள் எடுத்திருக்கிறது வந்து தென்காசி மாவட்டம் பொட்டல்புதூர். அதில் வந்து ஆண்டவர் முகைதீன் ஆண்டவர் பள்ளிவாசல்னு ஒரு பள்ளிவாசல் இருக்கு சார். அது குறித்து சென்னையைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற விமானப்படை அதிகாரி திரு ஸ்ரீனிவாசன் சுப்பிரமணியன் அந்த பள்ளிவாசலை ஒரு படம் எடுத்து தன்னுடைய ட்விட்டர் பதிவில் போட்டிருக்காரு. போட்டுட்டு அவர் ஒரு கோட்டும் அதில் போட்டிருக்காரு. எந்த தெய்வம் குடியிருந்த கோவிலோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விட்டர் பதிவை போட்டிருக்காரு. ஏன்னா அந்த பள்ளிவாசல் அந்த கட்டிடக்கலையை பார்க்கும்போது அது தூண்கள்லாம் இருக்கு, அது ஏதோ கோவில் இருந்தது போல இருக்குன்னு அவருக்கு தோணி இருக்கு. அவர் அந்த மாதிரியான ஒரு பதிவை போட்டிருக்காரு. உடனடியாக தென்காசியில் இருக்கக்கூடிய அசான் மைதீன் என்பவர் ஒரு சைபர் கிரைம்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. இது வந்து மத நல்லிணக்கத்துக்கு பிரச்சனை வந்துடும், இவர் இந்த மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை உடனே கைது பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
பைத்தியக்காரத்தனத்தின் உச்சக்கட்டமாக பார்க்கிறேன். ஏன்னா எந்த தெய்வத்தின் கோயிலோ அப்படின்னு அவர் போடுறதுக்கான உரிமை அவருக்கு இருக்கு. ஏன்னா மொத்த இந்தியாவில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரம் முப்பத்தி ஆறாயிரம் கோயில்கள் இஸ்லாமியர்களால் மசூதிகளாகவோ தர்காக்களாகவோ மாற்றப்பட்டிருக்கிறது. அந்த முப்பதாயிரத்தில் மூணு தான் நாங்கள் கேட்குறோம். மீண்டும் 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 விஸ்வ இந்து பரிஷத்தோ பாரதிய ஜனதா கட்சியோ சொல்லியிருக்கு, அயோத்தியா, மதுரா, காசி, வேறு எதையும் நாங்கள் கேட்கல. நீ முப்பதாயிரத்துக்கு மூணாயிரத்துக்கு மூணாவது கொடு, மூவாயிரத்துக்கு, அதாவது பஞ்சபாண்டவர் கதை மாதிரி தான். ம் கடைசியில் அஞ்சு கிர வீடாவது கொடுன்னு வந்து நின்ன மாதிரி தான் இவங்க மூணில் வந்து நின்று இருக்காங்க. அப்படி பேசின எந்த பாரதிய ஜனதா கட்சி விஸ்வ இந்து பரிஷத்துக்காரர் மேலேயும் இவங்களால் கேஸ் போட முடியல. தமிழகத்தில் எனக்கு தெரியும் ஏகப்பட்ட உதாரணமாக இப்போ ஏர்வாடி தர்கா வந்து அது முருகன் கோயில் என்று தான் நம்பப்படுகிறது. நான் நல்லா தெளிவாக சொல்லுகிறேன், நம்பப்படுகிறது. ஏன்னா அதை பற்றி ஒரு க ஏதோ ஒரு அரசு கசட்லேயோ கூட இருக்குங்கிறதான் எனக்கு வந்த தகவல். முருகன் கோயில் என்பதுதான் மாறி இருக்கிறது அப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. பல மசூதிகளினுடைய உள்புறம் கோயில்களாகத்தான் இருக்கிறது. கீழக்கரையில் ஒரு மசூதியினுடைய படத்தை நான் பார்த்தேன் சமீபத்தில். கிட்டத்தட்ட அது அந்த மாதிரி தான் இருந்தது. அதாவது அப்போ என்ன சொல்ல, கீழக்கரையில் உள்ள இஸ்லாமியர்களெல்லாம் ஐயங்கார் கன்வெர்ட், அவங்களெல்லாம் வந்து ராமநாதபுரத்துக்காரங்க வந்து மாமியை தான் கூப்பிடுவாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அப்போ வரலாறு சொல்லக்கூடாதுன்னு அர்த்தமா? அதாவது அவர்கள் கொள்ளையடித்தார்களா கொள்ளையடிக்கவில்லையா, ஆக்கிரமிப்பு செய்தார்களா, அது வேற. அந்த ஊரே முஸ்லாமிக்க முஸ்லீமாக போயிடுத்து, ஆகையினால அங்கே உள்ள கோயில் மசூதியாக மாறிடுத்துன்னா அது வேற. ஆனால் அதை கேட்கவே கூடாது. இதை மத நல்லிணக்கத்துக்கு விரோதம்னு சொன்னால் இது எனக்கு இது என்ன மத நல்லிணக்கம் என்ன காப்பாற்ற போகிறாங்கன்னு எனக்கு புரியலை.
இல்லை, இரு பிரிவினருக்கிடையே பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு அரசு ரொம்ப லாகவமா அந்த மாதிரி ஒரு குற்றத்தை போட்டு அவரை கைது பண்ணிட்டாங்க.
எப்படி பிரச்சனை வரும்? இல்லை, அப்போ அரசு ஒரு காரியம் பண்ணட்டும். எனக்கு எப்படி ஞான்வாபி மாஸ்க்லேயோ அயோத்தியாவில் ஜிபிஆர்எஸ் பண்ணோம், கிரவுண்ட் பெனிட்ரேட்டிங் ரேடார் சர்வீஸ்.
அதை வச்சு தான் நாம் வந்து அயோத்தியாவில் எவிடன்ஸை கலெக்ட் பண்ணாங்க. என்ன சொன்னாங்க முஸ்லீம்கள்? அது வந்து கோயில் என்று சொன்னால் எனக்கு கோயில்களுக்கு மேலே மசூதி வரவே கூடாது, அப்படி வந்திருந்தால் நாங்கள் விட்டு கொடுத்து விடுவோம்னு சொன்னாங்க. சொன்னா சொன்னாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா முஸ்லீம்களும் அப்படி சொன்னால் எல்லா மசூதியிலையும் ஒரு ஜிபிஆர்எஸ் நடத்திடுவோம் இல்லைன்னு. அதாவது இவர் வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு காரணம் என்ன? இவர் ஒரு கான்ட்ரவர்சியை ரைஸ் பண்ணியிருக்கார். நீங்கள் என்ன பண்ணணும்? இப்போ இவர் ஆமாம் நான் சொன்னது உண்மைதான், ஜிபிஆர்எஸ் பற்றி பண்ணுங்கன்னு அப்படி சொன்னால் தமிழக அரசு என்ன செய்யும்? என் கேள்வி தான், தமிழக அரசு என்ன செய்யும்? நீங்கள் வந்து அப்போ அகழ்வாராய்ச்சி பண்ணுவீர்களா? சரித்திரத்தை தோண்டுவீர்களா? இஸ்லாமிய படையெடுப்பு பாரத இதில் தமிழகத்தில் எப்படி இருந்தது என்பதை சொல்லுவீர்களா? மதுரை அறுபது ஆண்டு காலம் நவாப்னுடைய ஆட்சி இருந்ததுங்க சொல்லுவீங்களா? ஸ்ரீரங்கம் வந்து நாற்பது வருஷம் ரங்கநாதரை தூக்கிட்டு போயிட்டாருங்கிறத நீங்கள் சொல்லுவீங்களா? இப்போது ரெண்டு நாளைக்கு முன்னால் ஸ்ரீரங்கத்தை பற்றி நீங்கள் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அதனுடைய ஒரு பகுதியில் ஒரு இன்ஸ்கிரிப்ஷனை காமித்து அந்த இடத்துல ஒரு பச்சை ஸ்க்ரீனை போட்டிருக்காங்க, அதில் வந்து குரானுடைய வாசகம் அப்படின்னு ஒருத்தர் சொல்லக்கூடிய ஒரு இதை பார்த்துருப்பீங்க. அவர் ஏன் அரெஸ்ட் பண்ணலை இன்னும்? அவர் என்ன சொல்றார்? அப்படியானால் இது யார் கையில் இருந்திருக்க வேண்டியது? அப்போ ஸ்ரீரங்கம் கோயிலே இஸ்லாமியர் கோயில் தான் என்பதை ஒருத்தர் சொல்றார். அவரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணலை. அங்கே போய் பல முஸ்லீம்களை கூட்டு வைத்து காமித்து அதை திரையை விளக்கி பேசி வீடியோ எடுத்து வைரலாக விட்டுருக்கிறார். அவரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணலை. இப்போ நாங்கள் சைபர் கிரைமில் அவர் மேலே ஸ்ரீரங்கத்தில் கொடுத்தால் அரெஸ்ட் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? எனக்கு புரியல. இந்துக்கள் நான் இழிச்சவாயனா? அவன் மனம் திறந்து பேசவே கூடாதா? சார், மசூதிகள் மாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் கைது செய்வீர்கள் என்றால் நான் கூட சொல்லுவேன், மசூதிகள் பல மாற்றப்பட்டிருப்பதாக சரித்திரத்தில் சொல்லப்படுகிறது. நீங்கள் இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க? வந்தார்கள் வென்றார்கள் நான் எழுதினார் மதன். அந்த புத்தகம் ஒரு நிலைக்கு மேலே நீங்கள் மேலே போக விடலை. நீங்கள் முஸ்லீம் என்றாலே மாபோக்ரசி தான் சொல்லுகிறார்கள். நீங்கள் ஒரு இன்னசென்ட் ப்ராஃபட் முகமதுக்கு வந்து நீங்கள் அமெரிக்கன் எம்பசியை என்ன பண்ணீர்கள் என்று தெரியும். அப்போது இஸ்லாமியர்களை தாஜா பண்ணுவது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒருத்தர் ஒரு இது கொடுத்தா இது ஒன்றுமே இல்லைப்பா, இதில் ஒன்றும் இல்லைன்னு நீங்கள் நீங்கள் இப்போது இந்த பிரச்சனையை சமூக நல்லிணக்கத்தை தூண்டி விடுகிறது யார் என்றால் காவல்துறை. நாலு பேர் ட்விட்டரில் பார்த்துட்டு பேசாமல் இருப்பான், ரெண்டு பேர் ஷேர் பண்ணுவான், அதோட முடிஞ்சு போயிடும். இப்போ நீங்களும் நானும் பேசுகிறோம், இந்த மாதிரி யூடியூப்ல இன்னும் பத்து பேர் பேசுவாங்க. பேச உடனே யாராவது ஒருத்தர் ஒரு இப்போ ஆர்டிஐ போடுவார், யாராவது ஒருத்தர் பிஐஎல் போடுவார். பொட்டல்புத்தூர் மசூதியை நாங்கள் ஹிந்து கோயில் என்று கருதுகிறோம், இது விசாரிக்க நடக்க வேண்டும்னு ஒருத்தர் போடுவார். நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
சார் பைத்தியக்காரத்தனமா இருக்கு சார். கருத்தே சொல்லக்கூடாதுன்னா என்ன கருத்து? இஸ்லாமியர்கள் படையெடுத்து வந்தார்கள், ஐயோ நீ சொல்லவே சொல்லாத, சமூக அநீதி. கிறிஸ்தவர்கள் இந்த நாட்டு மீது படையெடுத்து வந்தார்கள், சொல்லவே சொல்லாது, சமூக நல்லிணக்கம். என்ன இது பைத்தியக்காரத்தனமா இருக்கு. பிரிட்டிஷ்காரன் இந்த ஆட்சியை இந்த நாட்டில் ஆட்சி செய்தான், அவன் இந்துக்களை அடிமையாக வச்சிருந்தான், சொல்லவே சொல்லாது, சமூக நல்லிணக்கம். என்ன பைத்தியக்காரத்தனம், என்ன பைத்தியக்காரத்தனம். நீங்க மட்டும் எல்லாம் சொல்லுவீங்களா? அவர்கள் பாதிக்கப்பட்டார்கள், இவர்களை வந்து சனாதனம் வந்து அவர்களைத்தான் அமுக்கிக் கொண்டிருக்கிறது, அது சமூக நல்லிணக்கத்துக்கு கேடு இல்லையா? நீங்கள் வந்து ஜாதி வாரி நான் லிஸ்ட் எடுக்க போறேன், இது சமூக நல்லிணக்கத்துக்கு கேடு இல்லையா? எது அப்போ ஜாதி வாரி கணக்கெடுக்க போற பண்ண போறேன்னு சொல்ற ஒவ்வொரு அரசியல்வாதியும் உள்ள தூக்கி போட்டிருக்கணும். நான் சிறுபான்மையினருக்கு இடஒதுக்கீடு சொல்லுவேன்னு சொல்ற ஒவ்வொரு அரசியல்வாதியும் உள்ள தூக்கி போட்டிருக்கணும். அப்போ அத்தனை திமுக காரர்களும் அத்தனை காங்கிரஸ்காரர்களும் உள்ள தூக்கி போட்டுல இவர் தூக்கி போட்டிருக்கணும். அப்போ பைத்தியக்காரத்தனமாக சிறுபான்மையை தாஜா பண்ணணும், அவர்களோட மண்டியிடணும் அப்படின்னு நினைச்சா அது திமுக ஆட்சியாக தாங்க இருக்க முடியும். இதை விட மோசமான ஒரு உதாரணம் இருக்க முடியாது. நல்ல வேளை அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டு இருக்கிறது.
இந்து முன்னணியின் பெரும் முயற்சியால் அது.
இந்த முறை நம்ம குற்றாலநாதன் நல்லா பாடுபட்டிருக்கிறார். குற்றாலநாதனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆனால் இனிமேல் பொட்டல் புத்தூர் இஷ்யூ ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது, அப்படித்தான் நான் பார்க்குறேன். இனிமே ஹிந்து முன்னணி என்ன கேட்கணும், அங்கே எங்களுக்கு வந்து ஒரு ஜிபிஆர் சர்வே வேணும் என்று கேட்க வேண்டும். ஏன்னா இனிமேல் இவருக்காக வழக்காடணும்ல. வழக்காடும் போது எப்படி ஒரு அயோத்தியா ஒரு மதுராயோ அந்த நோண்டி பாருங்க, அதனுடைய சரித்திரத்தை சொல்லுங்கன்னு கேட்டுத்தான் ஆகணும். நீங்கள் பேசாமல் இருந்தால் பேசாமல் அது மட்டும் முஸ்லீம் கையில் வச்சுட்டு இருப்பான். இப்போ போகிற போக்க பார்த்தா தமிழகத்தில் ஒரு அயோத்தி, பொட்டல் புதூர் அப்படி வந்தாலும் வரலாம், பார்க்கலாம்.